வணக்கம் என் அன்பு உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. நம்ம சபரிமலை பயணத்தில் வந்து நம்ம 2 பாகம் ஏற்கனவே பார்த்துட்டேங்க. இது வந்து 3வது பாகம். நான் ஏற்கனவே 2 பாகமும் ரொம்ப லென்த்தாக இருந்ததுனால இது 3வது பாகம் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. வாங்க 3வது பாகத்தையும் போய் பார்ப்போம். இந்த வழி பார்த்தீங்களா, நம்ம சபரிமலை புல்மேடு பாதையில் வந்து புல்மேடு எண்டிலிருந்து கீழே இறங்குற சாமியை தரிசனம் பண்ணுற வழி இருக்குங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தெரியும். முதல் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா புல்மேடு பாதையில் முதல் 2 பாகத்தை பார்த்துருப்பீங்க. முதல் பாகம் மலை ஏறுற மாதிரியும், ரெண்டாவது பாகம் சமவெளி பகுதியில் நம்ம வர மாதிரியும் பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள், புல்மேடு கூட முடியுதுங்க. புல்மேடு மலை இதான் லாஸ்ட். இங்கேருந்து பார்த்தீங்களா இனி நம்ம கீழே இறங்குறது தான் வேலை. இறங்குறதுனா சாதாரண வேலை இல்லைங்க, ரொம்ப கடினமாக இருக்கும். இதை மட்டும் கடந்துட்டோம்னா புல்மேடு ரொம்ப ஈஸியான ஒரு பாதையாக போயிடும். பாருங்கள், இவ்வளோ நேரம் பச்சை பசேர்னு புல்வெளியில் நடந்துட்டு வந்தோம். இனிமேல் டீப் ஃபாரஸ்ட்டில் அடர்ந்த காட்டுக்குள்ளே மரத்துக்கு நடுவில் தடமே இல்லாத ஒரு இடத்துல வேர், பாறை, மணல் இதில் சறுக்கி கொண்டு கீழே இறங்குற ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. வாங்க, இவ்வளோ நேரம் இயற்கையை பசுமையாக ரசிச்சிட்டு இருந்த நாம் இனிமேல் மரங்களோட பயணத்தை தொடருவோம். ஐயப்பனை பார்க்க எத்தனை அனுபவம் கிடைக்கிது பாருங்கள். ஒரு ஏற்றம், ஒரு சமதள பகுதியில் ஒரு இயற்கை சூழ்நிலை, அதுக்கப்புறம் ஒரு மரங்களுக்கு நடுவிலேயே ஒரு இறக்கம், இதுக்கு நடுவிலேயே சாமியே சரணையப்பா அப்படிங்கிற ஒரு கோஷம். கீழே இங்கிருந்து பார்த்தா ஐயப்ப கோயில் நல்லா தெரியுதுங்க, பக்கமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே வருங்க. கிட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே இறங்குற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப டீப்பாக இறங்குதுங்க. இங்கேருந்தே ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். என்ன ஐயப்ப பக்தர்கள்லாம் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க, இன்னும் இறங்கவே ஆரம்பிக்கல. ஒருவேளை ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரொம்ப தெம்பாக கீழே இறங்கினா நல்லா உட்காந்துட்டாங்களாட்டுங்குது. முடியலைங்க. நானே ஒரே ஒரு டைம் மட்டும் தான் ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுத்தோம், லைட்டாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்து வந்ததுனால நம்ம அந்த கேண்டீனில் க்யூவில் நிற்க வேண்டிய வேலை மீதி ஆயிடுச்சு.
அது ரொம்ப க்யூவுங்க. முதல்ல ஃப்ரீயாக இருக்கும், போனால் ஒன்றா வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துடலாம். செக்கிங் பாயிண்டில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்ததுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாம் உட்காந்துட்டாங்க. அதான் உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் படுத்து தூங்குறாங்க. ஏன்னா மணி இப்போ தான் 1 மணி பக்கமாக ஆகுதுங்க. சன்னிதானம் 3, 3:30க்கு தான் திறப்பாங்க. அந்த டைமில் போய் சாமியை பார்க்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு நல்லா உட்காந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பாருங்கள், அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 200 300 அடிக்கு மேலே கீழே எதுவுமே இல்லைங்க. கொஞ்சம் நீங்களாம் இதில் வந்தால் ஜாக்கிரதையாக போகணுங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரீங்கன்னா கையில் பிடிச்சிட்டு ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போங்க. அவங்களும் தடுப்பு கட்டிருக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையை நாம தாங்க பார்த்துக்கணும்.
கீழே செல்ல விட்டுறாத கூலி பாதாள மாட்டேன்.
அது பாருங்கள், ரொம்ப டீப்பாக இருக்குதுங்க.
செல்லெல்லாம் எடுக்க முடியாது. அந்த பசங்களே பிடிக்க வேண்டியதான். ஒரு அமௌண்ட் கொடுக்குற எடுத்தான் அந்த பசங்களையே.
நானும் தட்டு தர மாதிரி ஏறிட்டு இருக்கிறேன்.
ஓரமாக போகாத கொஞ்சம் ரைட் சைடில் அப்படியே இந்த மலை ஓரமாக போகிறது தாங்க நல்லது.
நானும் தட்டு தர மாதிரி ஏறிட்டு நடுவில் வந்து நின்றுட்டேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லை, எதுவுமே கிடையாது. வந்து எப்படி வந்து ஐயோ அப்பா.
ஏன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு வரும்போது குழந்தைங்க கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. அது போக இங்கே வெறும் குச்சி தாங்க நட்டுருக்காங்க. நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தோம்னா குச்சியெல்லாம் உடஞ்சிடுங்க.
அப்படி பிடிச்சி
அது இந்த சைடெலாம் அது இல்லைங்க.
மேலே ஒயிட்டாக தெரியுது, கிளியராக தெரியுது.
அந்த இடத்த கொஞ்சம் மட்டும் தான் கட்டிருக்கிறாங்க.
ஐயா பொண்ணு
வாங்க அப்படியே மொல்ல மொல்ல கீழே இறங்குவோம். இது மாதிரி இருந்ததுன்னா எவ்வளோ தூரம் வேணுமோ போயிடலாங்க. ஆனால் மேலே நம்ம ஏறும்போது கொஞ்சம் இருந்தது பார்த்தீங்களா,
இல்லை, இப்போ 2 மணிக்கு போகிறேன்னா
தடமே இல்லாத வெறும் அந்த வேர்கள் மேலே காலை வச்சு காலை வச்சு ஏறுற மாதிரி இருந்ததுங்க. நம்ம ஏறும்போது பிரச்சனை இல்லைங்க, இறங்கும் போது தான் காலை ரொம்ப தாங்கி தாங்கி நம்ம இறங்குறோம்ல, நம்ம ஃபுல் வெயிட்டும் இந்த காலில் இருக்கிறதால ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் எந்த மலை ஏறும்போதும் பார்த்தீங்கன்னா அப்படியே மொல்ல மொல்ல கூட ஏறிடலாம்.
ஐயோ, இருட்டில் வந்துக்கிறேங்க.
இறங்கும் போது ஈஸின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இறங்குவோம்.
லைட் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதுக்கப்புறம் போய் வீட்டில் பார்த்தா தான் காலில் ரத்தம் கட்டிருக்கோம்.
இதை வேற நானும் சிவம் போட்டு தெரியுமா,
அழகாக இருக்குங்க இடம்.
ஆ
அவனும் ரன்னிங்லேயே வந்தான்.
ஏதோ ஒரு நடு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி.
ஒரு துளி விட்டு லைட் வச்சுட்டு பாதியிலே ஆஃப் ஆகி போச்சு.
ம்
அதானே
நடுக்காட்டில் தான் போகிறோம்.
சின்ன சின்ன ரவுண்ட்ஸ் எல்லாம் போட்டு எரியும் அந்த மாதிரி.
இது ஒரு அருமையான அனுபவங்க.
மாதிரி செல்லுந்தா விட செல்லு டார்ச் அடிச்சு வந்திருப்பீங்க.
ஆ
செல்லுனா விட செல்லு டார்ச் அடிச்சு வந்திருப்பீங்க.
ஆனால் எவ்வளோ நேரம் பச்சை பசேல்னு புல்வெளி பார்த்துட்டு இருந்தோம்.
எதுவுமே தெரியாதுல்ல. ஆக்சுவலி என்னன்னா இறங்க விடாம விட்டுக்கூடாது போச்சு.
இப்போ திடீர்னு பார்த்தீங்களா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம்.
நீங்கள் சரியாக பார்க்கலாம், நாங்கள் இறங்கிட்டோம்.
இதுவும் பெரிய ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் தாங்க வருது.
இருக்கிற போலீஸ் கேட்குறேன், எப்படி உங்களை விட்டாங்கன்னு தான் கேட்டாங்க.
எத்தனை பேர் வரீங்க?
பல வகையான விலங்குகள் உள்ளே இருக்குதுங்க. எப்படி தான் இதை அரேஞ்ச் பண்ணி நம்மளை மக்களை விட்றாங்கன்னு எனக்கு புரியலைங்க. ஏன்னா இத்தனை வகை யானை இருக்குது. இந்த யானையெல்லாம் தூரம் விரட்டி மக்கள் வர்றதுக்காக பாதியை ரெடி பண்ணி
பொருள் பாருங்க எப்படிங்க? ஆ.
ரொம்ப கடினமான வேலைங்க இதெல்லாம். பரவாயில்லைங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் ரொம்ப வேலை செய்கிறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனைனா படபடபடன்னு மேலே ஏறி வந்து என்னென்னு செக் பண்ணுறாங்க. நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு யானை கூட்டம் கொஞ்சம் தூரமாக இருந்தது. இப்போ இங்கேருந்து நான் கூப்பிட்டு ஐயோ யானைன்னு சொல்லும் போது ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி ஒருத்தருக்கு தெரியுது. அவர் மறுபடியும் கூப்பிட்டு சொல்கிறாரு. மறுபடியும் ஒரு அரை கிலோமீட்டர் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கீழே வரையுமே போய்டுதுங்க. கீழே நம்மளுக்கு ஒரு போலீஸ் இருப்பார் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு. ஒரு 10 நிமிஷத்தில் மேலே ஏறி வந்துட்டாங்க. எல்லாமே ஃபோனு கையுமா தாங்க வராங்க. எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஒன்று ஃபாரஸ்ட் லெவலுக்கு வந்து போகிறோம், ரெண்டாவது கீழே இறங்கணுன்னு கியூவில் நிற்காம ஐயப்பனை நேரடியாக போய் உள்ளே பார்த்துடலாம். 18 படிக்கிட்ட போயிடலாம். நம்ம கீழே 10 மணி நேரம் 15 மணி நேரம் கியூவில் நின்று சாமி பார்க்குறதோட இந்த வழியில் ஏறி வந்தோம்னா உடனே சாமி பார்த்துடலாங்க. நம்ம 10 மணி நேரம் கியூவில் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு இது எப்படிங்க அருமையாக இருந்ததா இல்லையா? பாறை, மலை, காடு, மரம், புல்வெளி எப்படி கடந்து வந்திருக்கோம் பாருங்க. இந்த மரத்தை பாருங்க. அப்பா, இதெல்லாம் கிட்டத்தட்ட 100-200 வருஷம் வரும். ரொம்ப பழமையான மரமாக இருக்குங்க. எத்த பெரிய மரம் பாருங்க. மரத்து பக்கத்தில் வேரோட சின்னதாக தான் நாம் இருக்கோம். வாங்க போவோம். இந்த பாதையிலுமே யானை ஏறி வர மாட்டேங்குதுங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் யானை சாணமாகவே இருக்குது. யானை சாணம் மட்டும் கிட்டத்தட்ட தடை ஃபுல்லாக அதுதாங்க இருக்குது. ஒருவேளை யானையும் நாம் பயன்படுத்துகிற தடத்தை தான் பயன்படுத்துமோ என்னமோ தெரியல.
சாமி கேமராங்க.
மரம் தாங்க ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. 60 அடி 70 அடி இருக்குங்க ஒவ்வொரு மரமும். பாருங்க என்னென்ன தண்டி இருக்குதுன்னு.
மரம் அங்கே ஒன்று இருக்குது பாரு ஒன்று.
அது கம்மி தான் இப்போ பார்த்த மரத்துக்கு.
ஒரு மரத்தை சுற்றி வேறு மேலே இது பாருங்க இதில்.
கொஞ்சம் கீழே வழுக்கிற மாதிரி தாங்க இருக்குது. பக்கமாக மழை பெஞ்சிருக்குதுங்க. அந்த மழையினால தான் இது களிமண் மாதிரி இருக்கிற ஒரு மண். இது கொஞ்சம் ஏமாந்து காலை வச்சுட்டோமா கீழே இழுத்து விட்ருதுங்க. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் நம்ம நடக்கணும். ஏங்க என்ன அட்டை கிடச்சிருச்சுங்க. இதோட ரெண்டாவது அட்டை கிடச்சிதுங்க. ஒவ்வொரு இடம் ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்குற மாதிரி இருக்குதுங்க. ஒவ்வொரு இடம் இப்படி நல்லா பாதியாகவும் வருது. அந்த டீப்போ இறங்குற இடத்துல என்னென்னா தடை எதுவும் இல்லைங்க. எல்லாம் மண் அரிப்புனால எல்லாம் சரிஞ்சு போய் இருக்கிறதுனால நம்ம இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அந்த வேர்களே இல்லைன்னா மலைக்கெல்லாம் வந்து ரொம்ப சரிஞ்சிருக்குங்க. அந்த வேர் தான் அந்த மண் அரிப்பை தடுத்து நிறுத்திருக்குதுங்க. நம்மளும் வேக வேகமாக நடந்து வந்துட்டோங்க. எவ்வளோ வேகமாக நடக்க முடியுமோ அவ்வளோ வேகம் நடந்து வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் கூட பிரேக் கொடுக்கவே இல்லை. ஏன்னா இந்த மக்கள் வர்றதுக்கு முன்னாடியே போய் தரிசனத்துக்கு நின்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வேக வேகமாக வந்துட்டோம். ஏன்னா இப்போ இந்த ஒரு மாதமாகவே நம்ம ஐயப்பன் கோயிலில் கூட்டத்தை பார்த்து எல்லாமே பயந்து போய் தாங்க இருக்கோம். அதனாலேயே நம்ம போய் கொஞ்சம் முன்னாடி நின்று சாமி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தாங்க. ஏன்னா எல்லாமே ஆரம்பித்தது ஒரு 7 மணிக்கு மேலே தாங்க ஆரம்பித்தோம். அப்படிங்கிறப்போ எல்லாமே ஒரு 5 to 6 மணி நேரம் டைம் கணக்கு வச்சு தான் வருவாங்க. ஒரு 2:30 to 3 மணிக்கு தான் எல்லாமே ரீச் ஆகுவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். எல்லாம் ரெஸ்ட் எடுக்க நிறைய பேர் பாதி பேர் மேலே இருந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது 329வது டோக்கனுங்க. நம்ம அந்த செக் பாயிண்டில் என்ட்ரி போடும்போது பார்த்தீங்களா 300க்கு மேலே எந்த டோக்கனுமே இல்லைங்க. எல்லாமே ஒரு 100, 110 அந்த டோக்கன் நம்பர் தான் இருந்தது. ஏன்னா நமக்கு முன்னாடி வந்து இங்கே நிறைய பேர் மேலேயே ரெஸ்ட் எடுக்க உக்காந்துட்டாங்க. அதனால் போனோம்னா க்யூவில் கொஞ்சம் முன்ன நின்று உடனே சாமியை பார்த்துடலாங்க. இது மாதிரி இடத்தாங்க கொஞ்சம் ஏமாந்து காலை வச்சிட்டோம்னா கீழே இழுத்து விட்ருது. இது மாதிரி பாதை தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நின்று நின்று இதில் வர மாதிரி இருக்குங்க. பாருங்கள் பாதியே இல்லை. பாருங்கள் ரெண்டு கையை காலை பிடிச்சி கீழே இறங்குறாரு அவரு. அப்பா அவ்வளோதாங்க, இதோட பாதை முடிஞ்சதுங்க. இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குதுங்க கடைசியாக. இந்த இடத்த தான் வந்தீங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு உங்கள் கூட வந்தீங்க எல்லாம் வந்துட்டாங்களான்னு சொல்லி என்ட்ரி பண்ணிவிட்டு நம்மளை வெளியே அனுப்புகிறாங்க.
நாலஞ்சு கணக்கு போடுறாங்கப்பா.
ஆமாம்,
பாவம்.
மரம் பாருங்க, எல்லாம் எவ்வளோ பெரிய தண்டியாக இருக்குதுங்க. பெரிய பெரிய மரமாக இருக்குது. ஏங்க இந்த 12 கிலோமீட்டர் நடந்து வந்ததே தெரிலிங்க. இவ்வளோ தூரம் நான் நடந்து வந்திருக்கோம், கொஞ்சம் கூட டயர்டு தெரியல. கொஞ்சம் இறங்கும் போது தான் கொஞ்சம் கால்லாம் கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப டீப்பாக கீழே இறங்குனுச்சு. மற்றபடிலாம் அந்த பாதை அருமையான பாதைங்க. கண்டிப்பாக புல்மேடு வழியாக நீங்கள் ஒரு டைம் பயணம் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வந்துட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த பாதையை மட்டும் தான் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஏன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். இதை கடைசி செக் பாயிண்ட்டுங்க. இதை பாருங்கள், செக் பண்ணி என்ட்ரி பண்ணி கொடுக்குறாங்க.
வாட்டர் டேங்க் தான் டேங்க்.
பிஸ்கெட்டு டீலாம் கொடுத்தாங்க. இதாங்க நம்ம கீழே இறங்குற இடம் வந்தாச்சு. அப்படியே லெஃப்டில் போனோம்னா இங்கே என்ட்ரி பண்ணுறாங்க.
அதான் அதில் கவுண்ட் ஆகுது அந்த மிஷினில்.
ஓ.
என்ட்ரி பண்ணி ஒரு சீல் வச்சு கொடுக்குறாங்க.
அங்கே முதல்ல வந்து வந்தோம்ல.
கடினமான பாதை தான், ஆனால் ஈஸியாக பார்த்துடலாங்க. பாருங்கள், போனோடனே எங்களை வந்து விட்டாங்க. கூட்டம் பாருங்கள், போனோடனே 18 படிக்குள்ளே என்ட்ரி பண்ணிட்டாங்க எங்களை. ஒரு ஐயப்பன் ஐயப்பா சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனோட பின்பகுதிங்க இது, கோபுரத்தின் பின் சைடு. ஐயப்பன் தரிசனம் முடிஞ்சிச்சிங்க. அப்படியே வெளியே வந்தால் ஐயப்பன் தரிசனம், ஐயப்பனுடைய தேங்காய் உடைக்கிற தருணம்ங்க இது. நாங்கள் ஒரு 3 பேர் தான் இருமுடி கட்டிட்டு வந்தோம். அதனால் சேலத்துலேருந்து வந்தோங்க. சேலம் சாஸ்தாவில் இருமுடி கட்டிட்டு வந்தோம். ஒரு அழகிய தருணம், ஐயப்பனை தரிசனம் செஞ்ச ஒரு மன நிம்மதி, அழகான ஒரு தேங்காய் உடைப்பும் பார்த்துட்டீங்க. சாமியே சரணம் ஐயப்பா. இருட்டாயிடுச்சுங்க. வாங்க நெய் தேங்காய் கொண்டு போட்டு வந்துடுவோம். எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. ஐயப்பனோட சிறப்பான தரிசனமும் முடிஞ்சதுங்க. மக்கள் கூட்டம் பாருங்கள், ஐயப்பன் கோயில் ஏகப்பட்ட கூட்டங்க. வந்து அப்படியே கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இல்லை கேரளா போலீஸான்னு தெரிலிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கிங்க. கமெண்ட்டில் ஏதாவது தகவல் பரிமாற்றம் செய்கிறதா இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. அப்படியே லைக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த அந்த சப்போர்ட்டை இந்த வீடியோக்கும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.